இப்போ இது ஜென்ரல் டாபிக் முடிஞ்சிருச்சு. அதான் எனக்கு ரெண்டு டிவிஷன் இந்த சூறால. கடைசியா 3 வசனம் அல்லாஹ் என்ன சொல்றான், சரி முனாஃபிக் எப்படி இருந்தாங்க, நீங்க எப்படி இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, சரி எப்படி இருந்தா நான் பொருந்திக்குவேன், எப்படி இருந்தா என் கணக்குல நீங்க வருவீங்க, எப்படி இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத் உங்களுக்கு பயன் தரும், எப்படி இருந்தா நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவேன், உள்ளத்துல முத்திரை வைக்க மாட்டேன், மன்னிப்பேன், எப்படி இருந்தா என்னுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான் நம்பிக்கை கொண்டவர்கள். இந்த இடத்துல முனாஃபிக்குன்னு வரல, மூமின்களை பார்த்து பேசுறான். ஏன் நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வங்களும் உங்களுடைய மக்களும் Allahvin நினைப்பை விட்டும் உங்களை பாராமுகமாக்க ஆக்கிவிட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள்தாம் நஷ்டமடைந்தவர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய மக்கள், ஏன்னா இருக்கிறதுல இதுதான் டாப்பு. குழந்தைகளும் நம்முடைய செல்வமும் தான் நம்ம ரொம்ப இருக்கிறதுல துனியாவில் மதிப்பா நினைக்கிறது அதுதான். அது Allahvin நினைப்பை விட்டு உங்களை பாராமுகமாக்கி விட வேண்டாம். இதுல இந்த வசனம் பல விஷயங்களுக்கு பொருந்தும். Allahvin ஜிக்ரு அப்படின்னா என்ன? தொழுகையும் ஜிக்ரு தான். தொழுகை இருக்குல்ல, தொழுகையும் ஜிக்ரு தான். இது தொழுகையை குறிக்கும்ங்கிறதும் ஹதீஸ்ல வரும். அதே சமயம் அது மட்டும் ஜிக்ரு கிடையாது. இதெல்லாம் நினைச்சுக்குவாங்க இந்த வசனத்தை எடுத்து. வியாபாரமும் செல்வங்களும் என்ன ஆயிரும், செல்வங்களும் குழந்தைகளும் என்ன ஆயிடக்கூடாது, தொழுகையை விட்டு நம்மளை திசை திருப்பி விடக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம், தொழுகை நேரத்தில் நம்ம பிஸ்னஸ் செய்யாமல் இருந்தால் இந்த வசனத்துடைய கடமையை உரிமையை நிறைவேற்றி விட்டோம்னு நினைச்சு நம்மளை சைத்தான் என்ன பண்ணுவான், நம்ம வச்சு ஒரு சைடில் இருக்கிற டோர் வழியா நரகத்துக்கு கூட்டு போயிடுவான். அது இல்லை மேட்ரு. அல்லாஹ்வுடைய தீன் என்னைக்கும் நம்ம மைண்டில் இருக்கணும். எந்நேரமும் அதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருக்கணும். அதற்கு வேலை செய்வதற்கு எப்படியாவது நமக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமா நாம தேடணும். சிலர் கேட்குறாங்க நம்மகிட்ட, கமெண்ட்ஸ் எல்லாம் வருது, நாங்கள் என்ன பண்றது அல்லாஹ்வுடைய தீனை மேலவங்க வைக்கிறதுக்குன்ட்டு. ஒரு ஓவராலாக நம்மளால சொல்ல முடியாது. நீங்க உங்களுக்கு அல்லாஹ் என்ன தகுதி கொடுத்துருக்கான்னு உங்களுக்கு தான் தெரியும். பொருளாதாரம் திரட்டுறதுக்கு நீங்க எவ்வளோ எஃபர்ட் போடுவீங்களோ அது மாதிரி ஒரு எஃபர்ட் உங்க மைண்ட்ல கொண்டு வாங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்கு நான் உதவி செய்ய போறேன், எனக்கு தெரியவே மாட்டேங்குது, அல்லாஹ்வுடைய தீனுக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது, யாரெல்லாம் எனக்கு காட்டி கொடு. அதுதான் ஈதுன்னு சிராத்தல் முஸ்தகீம். சும்மா கிடையாது அது. குர்ஆன் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன ஈதுன்னு சிராத்தல் முஸ்தகீம்? நேரு அல்லாஹ் தான் இறைவன் கண்டுபிடிச்சாச்சு, அப்புறம் என்ன ஈதுன்னு சிரா? அதுதான் என்ன வேலைன்னு காமி கொடுக்குறது. நமக்கு பஞ்சாயத்தா தானே வந்துச்சு. வேலைன்னா சும்மா இருக்கிறோம்னு முதல்ல குற்ற உணர்ச்சி வரணும். நம்ம சும்மா இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதுவுமே நம்ம செய்யல, நம்ம சும்மா நம்முடைய வாழ்க்கையிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைகளுக்கு செல்வம் சேர்த்துறதும் நம்ம வியாபாரத்தில் கவனம் செலுத்துறதும் இதை நோக்கியே நம்முடைய ட்ரெயின் போயிட்டு இருக்கு. எங்கேயோ ஏமாந்துட்டு இருக்கோம், இந்த ரூட்டு சரி கிடையாது, சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அல்லாஹ் இடத்துல துவா கேட்கணும். எப்போ புரிய வைப்பான்னு தெரியாது, தேடிக்கிட்டே இருக்கணும். இதுல என்ன தெரியுமா மேட்ரு, நமக்கு வேலை என்னன்னு காட்டி கொடுக்கறதுக்கே அல்லாஹ் அலைய விடுவான். நீங்க இன்னைக்கு கேட்பீங்க உட்காந்து துவா, எல்லாம் உன்னுடைய தீனுக்காக நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு. அப்படியா, இந்த வேலை செய்ய நாளைக்கே எல்லாம் புரிய வச்சிட மாட்டோம், அலைய விடுவோம். நாளானிக்கும் கேட்போம், என்னடா மூட் அவுட் ஆகலையா இன்னும், நீயே இன்னும் எனக்காகவே நீ கேட்டுட்டு இருக்கிறியா? நாளானிக்கு கேட்போம், இன்னுமா நீ போல உட்காந்துட்டே இருக்கிறியா? அந்த டெஸ்ட் பண்ணி எல்லாம் சொல்றான்ல, அல்லாஹ் அலை கழிக்க விடுவான், பிடிச்சு உழுக்குவோம்ங்கிறான். புரியாது. அந்த ஒரு கட்டம் வரும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு கட்டத்துல இதுதான் நமக்கு வேலை.